களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாணவன் 48 சென்டிமீட்டர் உயரமும் 12 சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட ஒரு நேர்வட்ட திண்ம கூம்பை செய்தார். அக்கூம்பை மற்றொரு மாணவர் ஒரு திண்ம கோளமாக மாற்றினார். அவ்வாறு மாற்றப்பட்ட கோளத்தின் ஆரத்தை காண்க. ஓகேவா? சோ ஒரு மாணவர் என்ன பண்றாரு? கூம்பை உருவாக்குறாரு. இன்னொரு மாணவர் என்ன பண்றாரு? கோலமா உருவாக்கிட்டாரு. ஓகேவா? அப்ப கூம்பு வந்து என்னவா மாறுது? கோலமா மாறுது. ஓகேங்களா? அப்ப கூம்பின் கன அளவும் கோளத்தின் கன அளவும் எனக்கு சமம். ஓகேவா? எனக்கு என்ன கன அளவு இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் கோலமா மாத்த போறாங்க. ஓகேவா? அப்ப இது ரெண்டுமே எனக்கு என்னது? சேம் தான். அப்ப கூம்பின் கன அளவு என்னது? 1/3 pi r square h. அதே மாதிரி கோளத்தின் கன அளவு என்னது? 4/3 pi r cube. ஓகேங்களா? இங்க பை பை கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி கீழே 3 கீழே 3 கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? இங்க கோளத்தின் ஆரம் வேற, கூம்புக்கு ஆரம் வேற, அதனால அதை அடிக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்ப இங்க கூம்பின் ஆரம் எவ்வளோ? கூம்பின் ஆரம் எவ்வளோ? 12. அப்ப 12 ஸ்கொயர்னா 12 இன்ட்டு 12 இன்ட்டு உயர மதிப்பு எவ்வளோ? 48 சமம். இங்க என்ன இருக்கு? R cube. இங்க ஒரு என்ன இருக்கு? ஒரு 4 இருக்குல்ல, 4. ஓகேவா? ஒரு நாங்க நான்கு 12 நாங்க 48. அப்ப ஆறு. ஓகேவா? ஆர் கியூப் தான் 12 12 12. ஓகேவா? அப்ப ஆறோட மதிப்பு என்ன வரும்? 12. ஏன்னா இங்க 3 6, அப்ப ஒரு 6 எடுக்கிறேன். அப்ப 3 12க்கு ஒரு 12 எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப ஆறு மதிப்பு எவ்வளவு வருது? 12ன்னு வரும், அவ்வளவுதான். Answer option second.